சொல்லுங்க, இந்த ரோடு எப்படி இருக்கு?
ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசம். தலைவர் நீ சொல்லுது, இந்த ரோடு எப்படி இருக்கு? ரொம்ப சரியில்லை. தலைவர் நீ சொல்லு, ரோடு எப்படி இருக்கு?
சரியில்லை.
சரியில்லை. என்ன துணி துவைக்கிற இடமா? என்ன ரோடு இது? என்ன ரோடு இது? என்ன ரோடு இது? ரொம்ப ரொம்ப இங்க இருக்கிற அரசியல் எல்லாரும் கேட்கிறேன், ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்க எல்லாரும் கேட்கிறேன், உன் வண்டியில போவோமா? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரோடு எப்படி இருக்கு? நீ வந்து ஃபைன் போடுற, ஹெல்மெட் போடல, நீ பெல்ட் அடிக்கல, காங்கி சட்டை அடிக்கல, ஃபைன் போடுறியா? ரோடு போடாத ஃபைன் போடுறியா? ஏய் தமிழரசு, உடனே கேட்கிறேன்.
வணக்கம் மக்களே, இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வண்டியெலாம் வருது. நம்ம எந்த ரோடு போகிறோன்னு பார்க்குறீங்கன்னா, நம்ம விருத்தாச்சலம் ரோடு சூப்பரான ரோடு தான். ரோடு போடாமல் வாங்க, இந்த ரோடு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
கர்ப்பிணி பொண்களை இந்த பக்கம் வந்துடாதீங்க, கரு கலைஞ்சிரும்.
கரு கலைஞ்சிருமா? எம்மா ட்ரீட்மெண்ட்டு கரு கலைஞ்சிரும்.
ஆமா, கரு கலைஞ்சிரும். அந்த கரு கலைஞ்சதுக்கு காரணம் யாரு? இந்த நகராட்சி, விருதாச்சலம் நகராட்சி தான்.
ஆமாம், கண்டிப்பாக போ. இந்த மாதிரி பகுதியிலேருந்து வரவங்க இந்த பாருங்க, ஹெவி லோடு வண்டி வருது.
ஆமா, இந்த ஹார்ட் பேஷண்ட்லாம் இந்த பக்கம் வந்துடாதீங்க, உங்க உயிர் போயிடும். ஆமா ஆமா ஆமா.
பாருங்க, இந்திக்கார வண்டி வருது, ஆல் இண்டியா பர்மிட்டு.
ஓ, இங்க இருக்கிற அரசியல் எல்லாரும் கேட்கிறேன், ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்க எல்லாரும் கேட்கிறேன், உன் வண்டியில போவோமா? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரோடு போட்டல இங்க போட வேண்டியதுதானே? என்ன ரோடு இது? விவசாயம் பண்ண வந்து பாத்தி கட்டிருக்கியா? இல்ல விவசாயம் பண்ண வந்து ஊத்து கட்டிருக்கியா? என்ன இது அம்மா பெரிய பள்ளம்? இந்த துணி துவைக்கணுமா, தண்ணி தேங்கணும்? நான் கேட்கறது என்ன புரியுதா இல்லையா? எத்தனை வாட்டி நான் பதிவு போடுறது?
இந்த பாரு, டிஎம்கே கட்சிக்காரர் அவருக்கு
ரோடு எப்படிமா இருக்கு? ரோடு எப்படி? அது சேக்கா ஸ்ப்ரிங் எவ்வளவு வருது? அதோட ஸ்ப்ரிங் எவ்வளவு வருது? டயர் எவ்வளவு வருது? அவங்க எவ்வளவு பணம் கட்டிருக்காங்க? உங்க கட்சி தானே, உங்க கட்சிக்கார வண்டி தானே? இந்த ரோடு எப்படி இருக்கு? குடும்பத்தோட போறீங்க, இந்த ரோடு நல்லா இருக்கு, மோசமா இருக்கு. ரோடு ரோடு எப்படி இருக்கு? ரோடு எப்படி இருக்கு? ரொம்ப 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 வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நகராட்சியில இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை வாட்டி தான் பதிவு போடுறது? தம்பி, ரோடு இருக்கு,
ரொம்ப சகதியா
சகதியா இருக்கு. இங்க இருக்கிற மக்கள் என்ன வரி கட்டல, வீட்டு வரி கட்டல, ரோடு வரி கட்டல, இன்கம் டாக்ஸ் கட்டல, அவருக்கு ஏதாவது ஒரு வழிமுறை செஞ்சிருக்கீங்களா? ஓட்டு கேட்கறது ஐயா அம்மான்னு சொல்லிட்டு காலைல வந்து ஓட்டிருக்கீங்களா? கூமாப்பட்டி ஊத்தாது, இதெல்லாம் பண்ணி ஊட்டி பண்ணி ஊட்டி வாழ்ற ஊத்தாது. எங்கிருந்து தண்ணி வருது இது? ஒழுங்கா சாப்பிட போட்டியா இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நீ அடுத்த நீ ஜெயிச்சுவே நீ? என்ன இது? நீ செஞ்சு விடுறேன், அவனை ஜெயிக்க வைக்கிறேன். நானே வீடியோ போட்டு உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். என்ன இது? ரோடா இது? என்ன ரோடா? இதான் துணி துவைக்கிறதுக்கு இடமா இது? என்ன துணி துவைக்கிறதுக்கு இடமா? என்ன ரோடு இது? என்ன ரோடு இது? என்ன ரோடு இது? லேண்ட்மார்க் நம்ம அன்பு டீ கடை ஞாபகம் இருக்கு. அந்த எதிர் வைக்கல் எப்படி வருது? ஆடி ஆடி வரதா ரோட் டேக்ஸ் கட்டுறனா? ஆடி ஆடி வரதா லைஃப் டேக்ஸ் கட்டுறனா? இல்ல கோட்டை டேக்ஸ் கட்டுறனா? இல்ல ரோடு எப்படி இருக்கு? நீ வந்து ஃபைன் போடுற, ஹெல்மெட் போடல, நீ பெல்ட் அடிக்கல, காங்கி சட்டை அடிக்கலன்னு ஃபைன் போடுறியா? ரோடு போடாத ஃபைன் போடுறியா? ஏய் தமிழரசு, உடனே கேட்கிறேன், ஏன் கேட்க மாட்டேன்? என்னுடைய ஆதங்கம் ஏன் உள்ள முன்னாடி எவ்வளோ நேற்று நைட்டு உழுது வாரி கொண்டு போன ஆஸ்பத்திரிக்கு. அண்ணே சொல்லுங்க, இந்த ரோடு எப்படி இருக்கு?
ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசம். தலைவர் நீ சொல்லுது, இந்த ரோடு எப்படி இருக்கு? ரொம்ப சரியில்லை. தலைவர் நீ சொல்லு, ரோடு எப்படி இருக்கு?
சரியில்லை.
சரியில்லை. அண்ணா சொல்ல, எப்படி நல்லா இருக்கா? வாய்ப்பே இல்லை. ரோடு எப்படி இருக்கு? என்ன ரோடு எப்படி இருக்கு? சரியில்லை. ஒவ்வொரு நண்பரும் சொல்றாங்க சரியில்லை சரியில்லைன்ட்டு. உனக்கு மட்டும் சரியா இருக்கா? நான் உடனே கேட்கிறேன், உனக்கு மட்டும் ரோடு சரியா இருக்கு?